அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
மத்திய பிரதேசத்தில் பட்டாசு கிடங்கில் ஏற்பட்ட பயங்கர விபத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேசத்தின் ஹர்தா மாவட்டத்தில் உள்ள பைராக்கர் எனும் கிராமத்தில் பட்டாசு ஆலை மற்றும் சேமிப்பு கிடங்கில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த வெடி விபத்தில் ஆறு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். நாற்பதிற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். ஆலை மற்றும் பட்டாசு கிடங்கில் அதிக அளவில் பணியாளர்கள் இருந்ததாக கூறப்படும் நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. வானளவு உயர்ந்த தீப்பிழம்புகளோடு பட்டாசுகள் வெடித்து சிதறி வரும் நிலையில் வெடி விபத்தில் சிக்கி உள்ளவர்களை மீட்க மாநில பேரிடர் மீட்பு குழுக்கள் விரைந்துள்ளதாக Madhya pradesh அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பட்டாசு கிடங்கு மற்றும் ஆலையை சுற்றி அறுபதிற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன. அவர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டு வருவதாகவும் வெடி விபத்தில் படுகாயம் அடைந்தவர்கள் உடனடியாக மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடி சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக ஹர்தா மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.